Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 39 DC 8719 Bolero Max 2.0L பெரிய பிக்கப்பு, மேல்கட்டு வண்டி, 10 அடி தொட்டி. ரொம்ப நாளாக 2.0 நான் நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வந்து 2024 மாடல், 9வது மாதத்து வண்டி, ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பூர் மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து வண்டியில் வந்ததே 10 மாதம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குனீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோடு இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து வண்டியில் வந்ததே தான், இன்னும் மாற்ற கூட இல்லை. அந்தளவுக்கு குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணித்தரோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே கூப்பிடலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால தொட்டியில் எந்த குறையும் இல்லை. எல்லாமே சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. பிளாட்ஃபார்மும் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த 2.2 10 அடி தொட்டி வண்டியோட ரேட் வந்து 9,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, நான் முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்கிறார் ஓனர். நீங்களும் நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 9 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து சேஸ் எப்படி இருக்குது, இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தெளிவாக இருந்தால் மட்டும் வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நாம் ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். இன்சைடு பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால ஏர் கூலரோடு இருக்குது, ஏசி கிடையாது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு 47,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் கையில். வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நீங்கள் வந்து ஓட்டி பார்க்கும்போது, ட்ரையல் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னாலும் அது நீங்கள் டெலிவரி எடுக்கிறதுக்குள்ளே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி 2024 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Bolero Max 2.0L, 10 அடி தொட்டி. வண்டிக்கு எஃப்சி 10 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு 9,50,000 ரூபாய். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா பொலிரோ பிக்கப் 10 அடி தொட்டி லேட்டஸ்ட் மாடல் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.